வாழ்க வளமுடன். வணக்கம். Astro divine channel நேயர்களுக்கு, நிர்வாகத்துக்கு என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இந்த 2026 புத்தாண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா 2025 அப்படிங்கிற போது இதில் ஏற்பட்ட பாசிட்டிவ் பலன்கள், நெகட்டிவ் பலன்கள் நிறையவே ஏற்பட்டிருக்கு. அந்த 2025 என்னென்ன ஏற்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த 9க்குரிய 2025 கூட்டினீங்கனாக்கா 9ன்னு வரும். அந்த செவ்வாய் கிரகத்துக்குண்டான குணாதிசயங்களை அது காமிச்சுது. எப்போவுமே நமக்கு பாசிட்டிவ் கண்ணில் படாது, நெகட்டிவ் தான் நமக்கு நியூஸ் பேப்பர்லாம் வரும். நம்ம அதை தான் பார்ப்போம். உலகம் முழுக்க என்னென்ன நடக்குதுங்கிறத நம்ம உலகம் முழுக்க நடக்கிறத நம்ம மீடியாக்கள் நிறையா இருக்கிறதுனால தெரிஞ்சுக்குவோம், பார்த்துக்குவோம். ஸோ இது மாதிரி இருக்கும்போது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாய்க்குரிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, நெருப்பு விபத்துகள், பூகம்பங்கள், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அது நிறையா நடந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் மருத்துவர்களுக்கு ஆபத்து, அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நடந்தது. தீயணைப்பு துறையினர், இராணுவம், போர் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே வந்தோம். ஸோ இந்த தன்மைகளெல்லாம் என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா படிப்படியாக குறைஞ்சி இந்த வருடங்கள் 2026 அப்படிங்கிற போது இந்த வருடத்தில் என்னென்ன நடக்கும், நல்லதுகள் என்னென்ன நடக்கும், தீயதுகள் என்னென்ன நடக்கும், நம்ம இதுலேருந்து எப்படி நம்மளை பாதுகாத்துக்கிறது, நல்ல முறையில் இருந்துக்கிறதுங்கிற அமைப்புகளை நம்ம இந்த குறிப்புகளை நம்ம கொடுக்க போகிறோம். இந்த 2026ங்கிறது சூரியனுடைய ஆதிக்கம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, சூரியனுடைய ஆதிக்கம் அப்படின்னு வந்தாலே அரசு, அரசாங்க தொடர்பு, இயற்கை சம்மந்தப்பட்டது. ஸோ இந்த விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப முன்னுரிமை கொடுக்கும். இந்த இயற்கையிலேயே முதல்லையே பார்த்தீங்கன்னாக்கா எப்போவுமே ஜீரோன்னு சொல்லுவாங்க. எண் கணிதத்தில் பார்த்தீங்கன்னா ஜீரோன்னு சொல்லுவாங்க. ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகுறதுல ஜீரோலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகும்போது முதன் முதல்ல ஒரு எண் தோன்றும் போது அது இயல்பாகவே பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருடங்கள், இந்த 2026 ஒரு அதிர்ஷ்டகரமான வருடமாக இருக்கும். இது இதுக்காக வாழ்த்துக்காக சொல்கிறது இல்லை, நான் ஆராய்ச்சி முடிவில் சொல்கிறேன். இந்த வருடம் அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க எப்படின்னு நம்ம சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு கள்ளங்கபடம் இல்லாத தன்மை. இப்போ உதாரணத்துக்கு ஒரு செல்வம் சேர்க்கணுன்னாக்க பல வழிகள்லையும் முயற்சி பண்ணுறாங்க. அதுபோல் இல்லாமல் கள்ளங்கபடம் இல்லாத ஒரு நேர்மையான தன்மைக்கு இந்த வருடங்கள் நிறைய பல பலன்கள் கிடைக்கும். இந்த வருடம் அதற்குன்னே உண்டானது. ஏன்னா இயற்கையிலேயே முதன் முதல்ல தோன்றின முதல் எண் அப்படிங்கிறதுனால இந்த எண்ணில் பிறக்கிறவங்களும் சரி, இந்த வருடங்களும் சரி, இந்த வருடம் நேர்மையான விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே பரிசுகள் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை உடையது. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அரசு சம்மந்தமாக இந்த வருஷம் எல்லாரும் என்னத்தை பேசுவாங்க, மீடியாக்கள் என்ன பேசுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அரசு, அரசு மாற்றம், அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அரசியல் மாற்றம் சம்மந்தப்பட்டது, இயற்கை சம்மந்தப்பட்டது, இதை பற்றி தான் பேச ஆரம்பிப்பாங்க இந்த வருடம். நீங்கள் பார்க்கலாம் மீடியாவில் பெரும்பாலும் இதைத்தான் நீங்கள் பார்ப்பீங்க நிறைய. ஸோ இயற்கை தன்மையுடையது, அதே மாதிரி சாஸ்திர சங்க, அதாவது இசை முதலான விஷயங்கள், கலைகள் சம்பந்தமான விஷயங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னாக்க இந்த வருடங்களில் ஒரு சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஆஃப்டர் மேரேஜ், பிஃபோர் மேரேஜ் ஒரு மாதிரியான ஒரு விஷயங்கள். ஆஃப்டர் மேரேஜ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிடிவாத குணத்தின் காரணமாக ஒரு இது வரக்கூடிய விஷயங்கள் நடக்க போகுது, நடக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இது மாதிரி பார்க்கும்போது இந்த வருடத்துக்கு உண்டான பொதுவான விஷயங்கள் இவை தான். இதில் வந்து ஒவ்வொரு எண்காரர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இது எவ்வாறு வேலை செய்யும், இதுலேருந்து நம்ம எப்படி பாதுகாத்துக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். மீனராசி இந்த வருடங்கள் என்ன பண்ணுவாங்க, 2026 புத்தாண்டு பலன்கள் இவங்களுக்கு எப்படி இருக்கும், இவ்வளோ நாள் கஷ்டங்கள் தீருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, பொதுவாகவே மீனராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க மீன்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மனுடைய கண்ணில் இருக்கக்கூடியது. அதாவது மீனாட்சி அம்மன் எதுக்கு சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கனாக்க, 24 மணி நேரம் மீன் வந்து கண்ணு இமை இருக்காது. அது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா கண்டினியூஸாக 24 மணி நேரமும் தன்னுடைய குஞ்சுகளை பாதுகாப்பதற்காக கண் இமைக்கிற நேரத்தில் கூட ஒரு கெடுதி நடந்துருமோ அப்படின்னு நினைக்காம அப்படியே நம்மளை பாதுகாத்து அருள்றதுனால தான் மீனாட்சி அம்மனுக்கு வந்து அந்த பேர் அமைஞ்சிருக்கு. ஸோ மீன் போல கண்ணுடையவள் அப்படின்னு சொல்லக்கூடியது மீனை போல் நமக்கு பாதுகாப்பை தரும். அதாவது அந்த கண்ணு மாதிரி இருந்து நமக்கு 24 மணி நேரமும் கண் இமைக்காமல் இருந்து நமக்கு நல்லது கொடுக்கக்கூடியவங்க அப்படின்னு அமைக்கக்கூடியது தான் அந்த மீனராசி தன்மையை உடையவங்க. இவங்க மீனராசிக்காரங்க பொதுவாக வந்து ஒருத்தவங்களை கவனிச்சுக்கிட்டாங்கனாக்கா 100% கவனிப்பாங்க. ஒரு ஏனோதானெல்லாம் கவனிக்க மாட்டாங்க. ஒருத்தர் கவனிச்சாங்கன்னா இப்போ ஒரு வேலையே பார்க்குறாங்க மீனராசிக்காரங்கன்னா, குருவோட தன்மை கொண்டவர்கள் 3, 12, 21, 30 பிறந்தவங்க. இவங்க எல்லாமே வந்து ஒரு குருவோட தன்மைக்கு குருவோட ஆதிக்கத்தில் உடையவங்க. அப்படிங்கிறதுனால இவங்கள்ட்ட போய் ஒருத்தர் சீடராக சேர்ந்துட்டாலோ முழுமையாக சொல்லிக் கொடுப்பாங்க. எதாக இருந்தாலும் அவங்களுடைய அறிவுத்திறன்கள் எல்லாத்தையும் முழுமையாக சொல்லிக் கொடுப்பாங்க. நீங்கள் கேட்குறீங்களோ கேட்கலையோ அல்லது வேறு விதமாக நீங்கள் அதை உழைக்காமல் போகிறீங்களோ கேட்டால் நடக்காமல் இருக்கீங்களோ அதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. உங்களுக்கு அவங்களுக்கு தெரிந்த ஒரு நல்ல விஷயங்களை நிச்சயமாக வந்து அவங்க தெரிவிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. யாருக்கும் வந்து அது நீங்கள் பணம் கொடுத்தாலும் சரி கொடுக்கலன்னு சரி, தன்னுடைய கடமை என்னுடைய பணி அப்படின்னு சொல்கிறது, கடன் செய்து கிடப்பதே என்னுடைய கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அதே மாதிரி இவங்க வந்து இயல்புலேயே குருவோட ஆதிக்கம். இந்த குருவோட ஆதிக்கம்ங்கிறதுனால தான் சுக்கிரனை வந்து குரு சுக்கிரனை எதிரினாலும் கூட சுக்கிரனுக்கு வந்து உச்சத்தன்மையை கொடுக்கக்கூடியது அந்த இடத்துல உள்ள குருவோட பெருந்தன்மையை குறிக்குது. ஸோ அதனால் எதிரியாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு மன்னிப்பை அருளக்கூடியது, தன்னுடைய தவறை உணர்ந்தாங்கன்னா மன்னிப்பை கொடுக்கக்கூடியது. அப்படிப்பட்ட மீனராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் மிகப்பெரிய நற்பலன்கள். உத்தியோகத்துறையில் நிச்சயமாக மாத சம்பளம் வாங்கக்கூடியவங்க, எப்போவுமே பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை அடுத்தவங்களுக்கு பணம் கொடுத்தீங்கன்னாக்கா நிச்சயமாக வராது. வியாபாரம் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக வராது, நடக்காது. ஸோ வியாபாரம் பணம் தவிர்த்த மாத சம்பளம் பெறக்கூடிய விஷயங்களில் ஈடுபடுறது, உங்களுடைய நாலேஜ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, கன்சல்டண்ட்டாக இருக்கிறது, ஒரு படிப்பு சம்மந்தப்பட்டு ஏதாவது ஒரு படிப்பை படிச்சுட்டு அந்த படிப்பின் மூலமாக வரக்கூடிய வருமானங்கள் மாத சம்பந்தமாகட்டும் அல்லது கன்சல்டண்ட்டாக இருக்கட்டும், இதுதான் உங்களுக்கு ஒத்து வரும். ஸோ இந்த வருஷத்தில் நீங்கள் கண்டிப்பாக எக்ஸாம்ஸு, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸு நிச்சயமாக எழுதலாம். கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதும்போது உங்களுக்கு தீவிரமான ஒரு நல்ல ஒரு அனுகூல பலன்கள் கிடைக்கிது. அதே நேரத்தில் நீங்கள் எக்ஸாம்ஸ் எழுதும்போது ஒரு பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கனாக்க, எல்லா விதமான கர்மரோகங்களுக்கும் பரிகாரமாக லெமன் வாட்டர் சொல்கிறோம். அதே மாதிரி அந்த எலுமிச்சை தோல்னு சொல்லுவாங்க. எலுமிச்சை தோலோ இல்லை சாத்துக்குடி தோலோ நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதும் போது கையில் கொண்டுட்டு போய் வெளியில் வச்சுட்டு உள்ளே அட்டன் பண்ணுங்க போதும். கையிலே வச்சுக்க அலோவ் பண்ண மாட்டாங்க, நம்ம வெளியில் வச்சுட்டு போனாலே போதும். ஸோ வெற்றிகள் கிடைக்கும். ஒரு இன்டர்வியூ போகிறீங்க, கையில் வந்து அந்த மாதிரி தோல், காஞ்ச தோல் எடுத்துகிட்டு போங்க. நிச்சயமாக ஒரு பரிகாரமாக நிச்சயமாக உங்களுக்கு வேலை செய்யும். உங்களுக்கு ஒரு வேலையை கொடுக்கறது இந்த இயற்கை பிரபஞ்சம் அடுத்தவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சமுதாயத்துக்கு ஒரு நன்மையை கொடுக்கக்கூடியதுங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்கனாக்கா கொஞ்சம் ஓப்பி அடிக்கிறது அப்படி இப்படிம்பாங்க. பட் அவங்களுக்கு உங்களுக்கு கொடுத்துட்டா, உங்களுக்கு ஒரு வேலையை கொடுத்துட்டா, அதாவது அடுத்தவங்களுக்கு உபதேசிக்கக்கூடிய குருவோட ஸ்தானத்தை வந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்டா, நீங்கள் என்றைக்குமே குரு பார்வை என்றைக்குமே விசேஷம் தான். ஸோ குரு பார்வை கோடு புண்ணியங்கிற மாதிரி உங்கள்கிட்ட வந்தவங்க, உங்கள்கிட்ட வந்து முன்னாடி நிற்கிறவங்க நிச்சயமாக வந்து நல்லதே தான் நீங்கள் கொடுப்பீங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்சாலும் கெட்டது பண்ண முடியாது, செய்ய முடியாது. ஸோ அதனால நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு முன்னாடி வந்தவங்களுக்கு நிச்சயமாக உங்களை பணிந்து நிற்கிறவங்களுக்கு நீங்கள் அனுகூலமான பலன்களை கொடுக்கக்கூடியவங்கிறதுனால இந்த வருடத்தில் வந்து பார்த்திங்கன்னா பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி இந்த வருடம் வந்து அரசு சம்மந்தப்பட்ட பெரிய பதவிகள், பரிசுகள், அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வெற்றிகள் எல்லாம் கிடைக்க போகுதுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நிச்சயமாக வந்து அரசு தேர்வுகள் எழுதுகிறவங்க எழுதுங்க, படிக்கிறவங்க நிச்சயமாக படிக்கலாம். உழைப்பாளிகளுக்கு நிச்சயமாக இந்த வருஷம் வந்து பெரிய உத்வேகமும் வெற்றியும் கிடைக்கும். இந்த உழைப்புக்குரிய பலன்களும் கிடைக்குங்கிறதுல இந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி இந்த வருடத்துக்கு உண்டான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு பரிகாரம்னு நம்ம சொல்லி ஆகணும். அது வந்து தேன் வந்து நெல்லி, தேன் நெல்லியில் தேன் நெல்லிக்காய் எப்பயுமே வந்து குருவோட ஸ்தானத்துக்கு ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. கனகதாரா ஸ்தோத்திரம் பாடி குருவுக்குண்டான அந்த தங்கம் பொழிய வச்சார் இல்லையா பகவத்பாதர் ஆதிசங்கரர். ஸோ அந்த மாதிரியான தன்மை கொண்டதுனால உங்களுக்கு நெல்லிக்காய் வந்து தான் அதை யூஸ் பண்ணி பண்ணார். அந்த கனகதாரா ஸ்தோத்திரம் பண்ணி அந்த நெல்லிக்காயை கொடுத்து தான் அது பண்ணார். ஸோ அந்த நெல்லிக்காய்க்கு தங்கத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ அதோட கொஞ்சம் தேனையும் கலந்து நீங்கள் சாப்பிடும்போது தங்கம் நிறையா சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தங்கத்தை சேர்க்க சேர்க்க உங்களுக்கு நல்லது. தங்கத்தை வந்து விற்றுறாதீங்க, எக்ஸ்சேஞ்ச் பண்ணாதீங்க. எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம், பிளட்ஜ் பண்ணலாம், விற்றுறாதீங்க. விற்று கரன்சி வாங்கினா உங்களுக்கு தோஷம் உண்டாகும். எவ்வளோ தூரம் தங்கம் சேர்க்குறீங்களோ அவ்வளோ தூரம் நல்லது. எக்ஸஸ் மணி இருந்ததுனாக்க தங்கம் சேருங்க, அது எப்பயுமே ஏறிட்டு தான் இருக்க போகுது. எனவே இந்த வருஷத்தில் உங்களுக்கு வெற்றி நிச்சயம், வெற்றி மட்டுமே நிச்சயங்கிறதுனால இந்த வருடம் சிறப்பாக அமைஞ்சு சேமிப்புகள் அதிகமாகவும் தங்கம் சேர்க்கவும் வணக்கமும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.